அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, பாதகாதிபதி பாதகத்தை செய்வானா, பாதகாதியை பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்லாம் அரைகுறை பேராசிரியர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அரை வேக்காடுகள் யூடியூப்புகளில் பிணாத்தி வருகிறது. முதல்ல பராசரஹோரா ஜோதிட மூல நூல்கள் போன்றவற்றையெல்லாம் சரியாக படிக்கணும். நல்ல பலன்களை சொல்கிறாங்களாம். நல்ல பலன்கள், 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் நிறைவேறாது, பெரிய விஷயங்கள் தான் தடைபடும். அதானே முக்கியம். சின்ன சின்ன விஷயங்கள் தடைபட்டு போனால் பரவாயில்ல, ஆனால் மிகப்பெரிய விஷயங்கள் தடைபட்டு போகக்கூடாது. பாதக் அப்படின்னு சொன்னால் தடையை ஏற்படுத்தக்கூடியது, அவ்வளோதான். பாதகம் அப்படிங்கிற டைரக்டான தமிழ் மீனிங்கில் அதை நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த பாதகம் அப்படின்னு சொல்கிறது தடைகளை ஏற்படுத்தும். எதற்கு தடைகளை ஏற்படுத்தும்? ஒருவருடைய முன்னேற்றத்திற்கு தடைகளை ஏற்படுத்தும். சரலக்னங்களுக்கு 11ஆம் இடம் என்ன விதமான பாதகத்தை செய்யும்? மூத்த சகோதரர்களோடு அவர்கள் இணக்கமாக செல்ல முடியாது. மூத்த சகோதரர்கள் இருந்தால் இந்த ஜாதகருக்கு வளர்ச்சி குறைவு. எதிர்பார்த்த செயல்பாடுகளுக்கு எதிரான எதிர் விளைவுகளான லாபத்தை பெறுவதில் தாமதம் ஏற்படும். இதெல்லாம் பாதகம். சரலக்னங்களைச் சேர்ந்தவர்கள் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். அவர்களுக்கான லாபம் என்று சொல்வது காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பராசி. எனவே அதில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை குறிப்பிடும். அது முக்கியமான பாயிண்ட் இல்லையா பாதகாதிபதி? சரி, சிற லக்னங்களுக்கு 9 குடையவன் பாதகாதிபதியாக வருவான். தகப்பனாரே பிரச்சனை, அங்கே தகப்பனாரே பிரச்சனைகளுக்குள்ளாவார். அதே போல் நல்ல குருமார்கள் கிடைக்க மாட்டாங்க. என்ன ஸோ இது மாதிரியான நல்ல உயர்கல்வி பயில்வது, ஞானம் பெறுவது, சேத்திராடனங்கள் செய்வது, அவருடைய தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் இல்லாமல் போவது போன்றவற்றையெல்லாம் மிகப்பெரிய தடைகளை அது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் அது ஏற்படுத்தக்கூடிய இடமாக சிறலக்னங்களுக்கு 9ஆம் இடம் வரும். உபயலக்னங்களுக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். மனைவியால் பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழிலாளி கூட்டாளிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வில்லங்கங்கள், நெகோசியேஷனில் ஏற்படக்கூடிய தகராறு, பேச்சுவார்த்தை தகராறுகள், இவற்றையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பாதகஸ்தானம் ரொம்ப முக்கியம் இல்லையா? கணவன் மனைவி உறவு முறை, தொழில் கூட்டாளிகள், பங்குதாரர்கள், பங்காளிகள், இவர்களோடு ஒரு ஜாதகர் நல்ல உறவு முறையை பேண வேண்டாமா? அது பிரச்சனைக்கான சின்ன சின்ன விஷயம் என்று எடுத்துக்கொண்டு சென்று விட முடியுமா? ஆனால் இது பொதுவானது, அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாதகாதிபதி எப்பொழுது பாதகத்தை செய்ய மாட்டார் என்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. எல்லாருக்கும் 3ல் 1 பங்கு மக்களுக்கு அதே போல பாதகஸ்தானம் வேலை செய்யுமா? செய்யாது. ஆனால் அந்த பாதகாதிபதிகளுக்கு ஆதிபத்திய சுப கிரகங்கள், கேந்திர திரிகோணாதிபதிகளுடைய சம்பந்தம் ஏற்படுமேயானால் அந்த பாதகாதிபத்திய தோஷம் என்பது நிவர்த்தி. இதெல்லாம் முறையாக படித்த நம்பிக்கையுடைய ஜோதிடர்கள் சொல்லணும். அவர்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வராது. இது போன்ற அரைகுறை பகுத்தறிவுவாதிகள் தீக்கா ஜோதிடர்கள் வாயில தான் இந்த மாதிரி பாதகாதிபதி பார்த்து பயப்பட வேண்டாம், எல்லாமே நல்ல பலன்களை தான் தரும், 6, 8, 12 தான் கெட்ட பலன்களை தரும் அப்படின்னா வாய்க்கு வந்ததையெல்லாம் அள்ளிவிட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் பேராசிரியர்கள் என்று பெருமை, பீத்த பெருமை வேற. ஸோ நான் எதற்காக சொல்கிறேன், தமிழக மக்களே, பாதகாதிபதி அதற்குரிய வேலைகளை செய்யக்கூடியவர் தான். பிபிஹெச்எஸ்ல கிளியர் கட்டாக சொல்லியிருக்கு. எப்பொழுது அந்த பாதகாதிபத்தியம் வேலை செய்யாது என்ற எக்ஸம்ஷனும் இருக்குது. அங்கே ரூல் இருக்கிற மாதிரி விதிவிலக்குகளும் உண்டு, விதிகளும் உண்டு. விதிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு நல்ல பலன்களை சொல்கிறோம் என்ற அடிப்படையில் பாதகாதிபதியை பற்றி பயப்பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையை எல்லாம் நாம் வெறும் காமெடியாகவே, ஜோதிட காமெடியாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பாதகம் என்பது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுக்கு வெற்றி பாதகத்தை தரும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? வெற்றி தள்ளி போவதை கூட சகிக்க முடியாதவர்கள் சரலக்கிணத்தில் பிறந்தவர்கள். இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணக்கூடியவர்கள், உடனடியான இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் சரலக்கிணத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு காலதாமதம் என்பது மிகப்பெரிய தண்டனை. ஸ்திரலக்னங்களில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே நேர்மையாக இருப்பார்கள். அவர்களுக்கு தந்தை வழி உறவுகள், அதே போல குருமார்கள் அமைவதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள், சிக்கல்கள் எல்லாமே இவர்களுக்கு பாதகத்தை கொடுத்து விடும். யாரை நம்ப முடியாதுன்னா சிரலக்கணத்தில் பிறந்தவன் அப்பனை நம்பவே முடியாது, தகப்பனை, குருவை நம்ப முடியாது. இது ரெண்டுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய காம்ப்ளிகேட்டடான பாவகம். அது அது எப்போ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொன்னால் அஞ்சாம் பாவாதிபதியினுடைய தொடர்பு பார்வை இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு அந்த பாதகம் என்பது நிவர்த்தி ஆகும். இது விதிகளும் விதிவிலக்குகளுடன் கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பாதகாதிபதி, கேந்திராதிபதி, தோஷங்கள். இவற்றை பற்றியெல்லாம் பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரா நூல் மிகச் சிறப்பாக தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதையெல்லாம் படிக்காத பகுத்தறிவு தீக்கா ஜோசியர்கள் தான் பாதகாதியை பற்றி கவலைப்பட வேண்டாம், எல்லாமே நல்ல பலன்களை கொடுத்து விடும். பணத்தை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி எங்கேயாவது உட்கார்ந்துருக்கும், பணத்தை கொடுத்து ஏமாந்து, அது பெரிய ஏமாற்றம் இல்லையா? மிகப்பெரிய பணம் 100 ரூபா கொடுத்து ஏமாந்தா பரவாயில்ல, 1 கோடி ரூபா கொடுத்து ஏமாந்தா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஆக இரண்டையும் ஒரே கணக்கில் சேர்க்க முடியாது. அதனால் இது போன்ற பகுத்தறிவுவாதிகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஜோதிடர்கள் என்ற பெயரில் யூடியூபில் வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜோதிட ஆர்வலர்களே, தமிழக மக்களே, கவனம். யாரிடம் ஜோதிடம் பார்க்க வேண்டும்? ஜோதிட சாஸ்திரத்தை மீறி சொல்லக்கூடியவர்களிடம் ஜாதகம் பார்க்கக்கூடாது.
ஏன் சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு திறன் இல்லாதவர்கள் இத்தகைய ஜோதிடர்கள் அப்படிங்கிற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே பாதகாதிபதி பாதகத்தை செய்வார். பாதகத்தை செய்யாமல் போவதற்கான விதிவிலக்குகளும் இருக்கிறது. இரண்டையும் அனுசரித்தே ஒரு ஜாதகத்திற்கு நாம் ஒரு பலனை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.